ஸ்ரீரங்கம் விக்னேஷ ஸ்ரீரங்கா மெட்ரிகுலேசன் பள்ளி மாணவர்களை ஒருங்கிணைத்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி ராகவேந்திரா வளைவு தொடங்கி ராஜகோபுரம் வரை நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பிரச்சார பேரணியை பள்ளி தாளாளர் சகுந்தலா விருத்தாச்சலம் துவக்கி வைத்தார். பள்ளி குழும தலைவர் கோபிநாதன், துணைத் தலைவர் லட்சுமி பிரபா கோபிநாதன், இயக்குனர் வரதராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியில் பள்ளி மாணவர்களுடன் கல்வி ஆலோசகர் மலர்விழி, முதல்வர் ஜேக்கப் பிரசன்னா, துணை முதல்வர் ஆரோக்கியரீனா, நிர்வாக அலுவலர் ஆறுமுகம், உடற்கல்வி இயக்குனர்கள் ஆனந்த், நந்தகுமார், ஒருங்கிணைப்பாளர்கள் நஷ்மா பானு, ஜெயப்பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினர். ஸ்ரீரங்கம் காவல் நிலையம் சார்பாக பேரணிக்கு சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது.